சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு, அந்த கொலை சம்பந்தப்பட்டவர்கள் யார் யாருன்னு ஒரு ஒருத்தர் வந்து விசாரணைக்காக சில பேர்லாம் பிடிச்சி விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேரை வந்து அவங்க வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அதில் நிறைய அது வந்து புற்றீசல் மாதிரி அதில் கையை வச்சோடனே எக்கச்சக்கமான விஷயங்கள் உள்ளே போய்கிட்டே இருக்குது. நாம் வந்து அந்த விஷயத்தை பற்றி பேசாமல் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அதன் பிறகு இயக்குனர் ப ரஞ்சித்துடைய தொடர்ச்சியான அந்த பேச்சுக்கள் வந்து, ஏன்னா அவருடைய ஒரு நண்பர், விசுவாசி, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் வந்து அவர் அவருடைய அந்த கோபத்தை பல இடங்களில் வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த கோபம் வந்து திருமாவளவனுக்கு எதிராகவும் திமுக அரசுக்கு எதிராகவும் கூட மாறினதெல்லாம் உண்டு. ஓகே, இந்த அரசியல் தளத்துக்குள்ளே போகாமல் ப ரஞ்சித்தோட பேச்சு அவர் இயக்கியுள்ள படமான தங்கலானுக்கு ஒரு பெரிய பாதகத்தை உண்டாக்குமா அப்படின்னா நிச்சயம் உண்டாக்கும். அதற்கான காரணம் என்னன்னா, இப்போவே அது ஏறக்குறைய தெரிஞ்சு போச்சுன்னு கூட சொல்லிடலாம் வந்து. ஏன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தங்கலான் ஒரு வழியாக ரிலீஸ் டேட்டு அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா தங்கலான் வந்து பல கட்டங்களாக வந்து முறைப்படி ரிலீஸ் டேட் போடலனாலும் வந்து இந்த டேட்டில் ப ரிலீஸ் பண்ணலாமா, அந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணலாமா, இங்கே சரியான டேட் கிடைக்குமா, தள்ளி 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 ஒரு வழியாக வந்து ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த தள்ளி வந்ததுக்கான காரணம் என்னென்னா, தங்கலான் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த படத்து மேலே பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த படம் ஆஸ்காருக்கு அடிக்கின்றாங்க, அப்புறமா நேஷனல் அவார்டு வாங்கும். விக்ரம் வந்து இந்த அறுபது வயதில் தன்னுடைய முழு உழைப்பை அந்த படத்தில் வந்து செலுத்தியிருக்காரு. ஒவ்வொரு படத்துலையும் அவர் வந்து உயிரை கொடுத்து பண்ணியிருக்காரு. நீங்கள் அப்போல்லாம் வந்து ஒரு அன்னியன் பண்ணும்போது, ஐ பண்ணும்போதெல்லாம் இருந்த விக்ரம் வேறு, வயசு அந்த இது அந்த துடிப்பு அதெல்லாம் இருக்கும் வந்து. இப்போ வந்து வயசாகிடுச்சு, அந்த அந்த ஒரு ஒரு ஆர்வம் கூட ஓரளவுக்கு கொஞ்சம் குறைஞ்சி போயிடும், உங்களுக்கு ஒரு சலிப்பு கூட வந்துடும். எல்லா துறையிலும் உள்ள ஒரு விஷயம்தான். ஆனாலும் இறங்கி ஒரு ஸ்கிரிப்ட், பிரமாதமான ஒரு ஸ்கிரிப்ட். குறிப்பாக என்னன்னா, ப ரஞ்சித்துடைய பெரும்பான்மையான படங்கள் அரசியல், ஜாதி அரசியல் பேசக்கூடிய படங்களாக இருந்தது அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்தது, இருக்கு. இந்த தங்கலான் அப்படிப்பட்ட படமாக இருக்காது என்பது பெரும்பான்மையோருடைய கருத்து, நமக்கு கூட தெரிஞ்சது. ஆனால் அதுலேயும் அப்படியே லைட்டாக சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான் வந்து. தங்கலானுடைய கதை தெரியும் ஓரளவுக்கு. என்னன்னா வந்து பதினேழாம் நூற்றாண்டில் வட மாவட்டங்களிலிருந்து அடிமைகளாக அல்லது தங்கம் எடுப்பதற்காக இந்த விளிம்பு நிலை மக்களை கொண்டு போய் வெள்ளைக்காரர்கள் சக்கையாக பிழிஞ்சு அவருடைய ரத்தத்தையும் வேர்வையும் அந்த பூமியில் சிந்தி அதில் தான் அந்த தங்கம் எடுக்கப்பட்டது என்பது அந்த கதையாக இருக்கும், ஒட்டுமொத்தமான கருத்தாக அது இருக்கிறது வந்து. சரி, இப்போ தங்கலானுக்கு ரஞ்சித் பேச்சுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ரஞ்சித் வந்து பா ரஞ்சித் தொடர்ச்சியாக விமர்சனங்கள், அதுவும் வந்து திமுகவுக்கு எதிரான விமர்சனங்களாக சொல்லிட்டு வர்றார். அவர் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, போன வாட்டி இந்த எலெக்ஷனில் உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டோம், அந்த ஓட்டு போட்டதுக்காக நீங்கள் செய்கிற இதுதானா இது? இது ஒரு முறையான விசாரணை இல்லை, இவர்களெல்லாம் குற்றவாளிகளே கிடையாது, நிஜமான குற்றவாளிகள் யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ என்னன்னா, இப்போ பொதுவான ஒரு விஷயம் என்னன்னா, நான் உங்களுக்கு ஓட்டு போட்டோம், அந்த ஓட்டு போட்டதுக்கு நீங்கள் தந்த பரிசா அப்படின்னு கேட்குறாரு வந்து.
இந்த இடத்துல ஒரு முரண்பாடான ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து பிஎஸ்பி கட்சியில் இருந்தார். நீங்கள் அந்த கட்சியால் அந்த கட்சி ஆதரவு தெரிவிக்கிற ஒரு கட்சிக்கு தான் ஓட்டு போட்டிருக்கணும். நீங்கள் வந்து நாங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டோம்னு சொல்கிற இடத்துல உங்கள் விசுவாசம் எங்கே இருக்குதுன்ற ஒரு கேள்வியும் ஒன்று மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, நாங்கள் எல்லாம் பொதுவாக நான்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெரிட்டில் வரல, படித்து உழைச்சி அதுலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்ல வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நிச்சயமாக வந்து நாங்கள் வந்து இந்த ஜாதிய அடிப்படையிலான அந்த சலுகைகளை பயன்படுத்தி நான் வரல, நான் நாங்கள் வந்து படித்து வந்து கரெக்டாக அந்த மார்க் எடுத்து வந்தோம். அதுதான் பெரும்பான்மையால் இன்றைக்கி வந்து இந்த சமுதாயம் பொதுவாகவே வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், அது ஒடுக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த சலுகைகளை பயன்படுத்தாமல் வரவர்கள் தான் வந்து ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அதை தான் ரஞ்சித் சொல்லியிருக்காரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மேயர் பிரியா அவர்களையும் இன்னொரு அமைச்சரையும் வந்து நீங்கள் வந்து ரிசர்வேஷன் இதில் தானே வந்திருக்கிறீங்கன்னு அவங்கள வேற விமர்சனம் பண்ணுறாரு. இந்த விமர்சனங்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு எதிரான விமர்சனங்களாக மாறும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆளுங்கட்சிக்கு ஒரு கோபம் இருக்கும், கண்டிப்பாக இருக்குங்க. வந்து அந்த கோபம் வந்து மறைமுகமாக கோபமாகவும் நேரடியான கோபமாகவும் இருக்கும். அந்த கோபம் எப்படி திரும்புது இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கலான் மேலே திரும்புது அப்படின்னு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தங்கலான், அந்தகன், வணங்கான் இந்த மூன்று படங்கள் தான் வந்து ரிலீஸுன்ற ஒரு விஷயம் இருந்தது. வணங்கான் கூட ஆல்ரெடி வந்து பின்னாடி போகுதுன்ற மாதிரி ஒரு இது, அந்தகன் டேட்டை அறிவிச்சிட்டாங்க. இப்போ அந்த படத்தினுடைய ஒரு பாடலை வந்து விஜய் வெளியிட்டிருந்தார். அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்லாம் வச்சுருந்தாங்க. கண்டிப்பாக ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வந்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ தங்கலான் தான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் டிமாண்டி காலனி டூ படத்தை உள்ளே இறக்குறாங்க, ரிலீஸ் பண்ணுறாங்க. திடுதிப்புன்னு இதெல்லாம் எதிர்பார்க்காத நேரத்தில் உள்ளே வரும்பொழுது இப்போ இந்த டிமாண்டி காலனி டூ இந்த ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு வர வேண்டிய காரணம் என்ன அப்படின்போது பல விஷயங்கள். ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி வந்து அந்த படம் வரப்போதா, அல்லது வந்து அதுக்கு ஒரு கிளிம்ஸ் வீடியோ வர்றோம், அதுக்கு வந்து டீசர் விடுறோம், அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட் நடத்துகிறோம், எதுவுமே கிடையாது. திடுதிப்புன்னு வர்றது வர்றதுக்கான காரணம் ரஞ்சித்துடைய பேச்சு தான் அப்படின்ட்டு கோலிவுட் வட்டாரங்கள் பேசப்படுவது உண்மை. காரணம் என்னென்னா, டிமாண்டி காலனியுடைய ஹீரோ உங்களுக்கு தெரியும் வந்து அருள்நிதி. அந்த படத்தை முழுக்க வந்து வெளியிடுறது வந்து ரெட் ஜெயிண்ட். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸ் இருக்குதுன்னா அது கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்க்ரீன் ரெட் ஜெயிண்ட் கிட்ட தான் இருக்குது. அதனால் மொத்த தியேட்டரும் டிமாண்டி காலனிக்கு போகுமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைனாலும் பெரும்பான்மையான தியேட்டர்கள் அந்த படத்துக்கு தான் கிடைக்கும். இப்போ என்ன ஆகிடும், வணங்கான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அதனாலே இன்னும் தள்ளி போகுது அப்படின்னு மாதிரி ஒரு விஷயம் இருக்குது ஆரம்பத்தில். இப்போ அந்தகன் கூட பார்த்தீங்கன்னா பதினஞ்சுன்னு அறிவிச்சிட்டாங்க. ஒரு மாதிரி ஒரு தடுமாற்றம் இருந்துகிட்டே இருக்குது. இது காரணம் என்னன்னா டிமாண்டி காலனி உள்ளே வந்தது. டிமாண்டி காலனி டூ வந்ததுக்கான முக்கிய காரணமே தங்கலானுக்கு எதிரான ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வந்து. இதுக்கு காரணம் என்னன்னா திரும்பவும் ரஞ்சித்துடைய பேச்சு தான். அது வந்து ஆளுங்கட்சி திரும்பவும் வந்து எரிச்சல் ஆகலை அப்படி அவங்க வெளிப்படுத்தலை அப்படின்னாலும் திரைப்படம் சார்ந்த ஒரு விஷயமா, திரைப்படம் இதுவா, நீங்கள் திரைப்பட இயக்குனர் தானே, உங்களுக்கு இந்த வகையில் வந்து நாங்கள் வந்து ஒரு குடைச்சலை கொடுக்குறோம் அப்படின்ட்டு அப்படி வந்திருக்கிறாங்க வந்து. இது நமக்கு அப்பட்டமாக தெரியுது. ஏன்னா தங்கலான் படத்தினுடைய ஒரு பெரிய பட்ஜெட்டு, அதையெல்லாம் தாண்டி அவ்வளோ பேருடைய உழைப்பு, கிட்டத்தட்ட இந்த கோலார் தங்க வயல்லையே வந்து பல பேர் பல நாள் பல வெயில்கள்லாம் இருந்திருக்காங்க. விக்ரமே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, வந்து அப்படியே கார்லேருந்து இறங்குவேன், இறங்குனே காஸ்டியூம்னு ஒன்று கொடுப்பாங்க, அது ஒன்றும் இல்லைங்க, வெறும் ஒரு கோமணத்தை கட்டி விடுவாங்க. கட்டிட்டு அப்படி வந்து நின்ன உடனே ஒரு சேறு மாதிரி ஒரு ஒரு களிம்பு ஒன்று இருக்கும், அதை எடுத்து அப்படியே உடம்புல பூசுவாங்க. பூசி முடித்த உடனே அந்த வெயிலுக்கு அதுக்கும் அப்படியே இறுக ஆரம்பிக்கும். அந்த கோவணத்தோடையும் அந்த சேரோடையும் அந்த சேர் காயும் போதெல்லாம் மேலே தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. வந்து இப்படி வந்து காலையில் ஆரம்பித்த அந்த ஷூட்டிங் ஈவினிங் வரைக்கும் போய்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு உடல் உழைப்பை இந்த படத்தில் தந்திருக்கேன். அதற்கான காரணம் என்னென்னா இந்த படத்தினுடைய ஸ்கிரிப்ட் தான். விக்ரம்ல வந்து ஆகச்சிறந்த நடிகர்ன்றது மாற்றுக்கிறதே கிடையவே கிடையாது. இதே போல தான் மொத்த டீமும் வந்து, ஏன்னா கேரவன் கிடையாது, ஒரு கொடை கூட கிடையாது. சொல்லும்போது உட்காந்துங்கன்னு மொட்டை வெயிலில் தான் நின்றுட்டு இருப்போம். அதுவும் அந்த கோலார் தங்க வயல் பகுதியில் வந்து பகலில் கடுமையான வெயிலும் இரவில் வந்து குளிரமாக இருக்கும். இப்படி வந்து இந்த உடல் உழைப்பை சார்ந்து இந்த படம் வந்து சூப்பராக வந்திருக்குதுன்னு இந்த படத்துக்கான ரிலீஸ் டேட் தள்ளி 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 வந்தது. இப்போ அந்த பட சம்மந்தமான ஆட்கள்லாம் பெரிய எதிர்பார்ப்பில் இருக்காங்க. இதில் குறிப்பாக மாளவிகா மோகன், அந்த பொண்ணுங்க நடிக்க வரல, சரியாக நடிக்கலை, இந்த படத்தில் வந்து தூக்கிடுங்க, இப்படியா விமர்சனங்கள் வந்து ஒரு ஒரு கட்டத்தில் பா ரஞ்சித் கூட கடுப்பாயிட்டார் வந்து, எத்தனை டேக்குங்க போயிட்டே இருக்குது, வேணாம் அமுச்சிடுங்க அப்படின்னு. அப்போ விக்ரம் சொன்னது என்னென்னா, சார் ஒரு படத்தில் கமிட் ஆயாச்சு, நடிச்சுக்கிட்டு இருக்கு, மீடியாவெல்லாம் பேர் வந்துருச்சு, திடுதிப்புன்னு எடுத்தீங்கன்னா என்ன ஆகிடும்? இதுக்கு முன்னாடி மாளவிகா மோகன் தமிழில் நடித்த படங்களில் வந்து ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் உள்ள படங்கள், காட்சிகளோ அல்லது வந்து மற்றபடி வசனங்களோ எதுவும் கிடையாது. வந்து நீங்கள் மாஸ்டர் மாதிரியான படங்கள்லாம் விஜயே வந்து அந்த ஸ்க்ரீனை ஃபுல் பண்ணிட்டு போயிட்டுறாரு. இதனால் வந்து இந்த படத்திற்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு அந்த ட்ரைனிங் கொடுத்து இவிபி பூந்தமல்லியில் இருக்கிற இவிபி ஃபிலிம் சிட்டியில் தான் அந்த ட்ரைனிங் கொடுத்து அதன் பிறகு ஒரு டெஸ்ட் ஷூட் எடுத்து இந்த பொண்ணு சூப்பராக நடிக்குதுன்னு பா ஓகே பண்ணி அதன் பிறகு சிங்கிள் டேக் ஆர்டிஸ்டாக தங்கலான் பண்ணியிருக்குது. சரி, ஒட்டு மொத்தமாக என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ரஞ்சித்துடைய இந்த தொடர் பேச்சுக்களால் வந்து தங்கலானுக்கு ஒரு பெரிய பலவீனமாக மாறும். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா விக்ரமுக்கு ஒரு ஆப்புனே கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் ஸ்டுடியோ கிரீன் இந்த படத்தை ஆகஸ்ட் பதினஞ்சு ரிலீஸ் பண்ணலாமா வேணாமான்னு ஒரு பெரும் குழப்பத்தில் இருக்காங்க. அது காரணம் அதான் வந்து ஒரு பக்கம் அந்தகன் ஓகே, அந்தகன் படத்தும் அந்த படத்தை நீங்கள் எப்படி எடுத்தாலும் ஓடிடுங்க. வந்து நீங்கள் ஹிந்தியில் பெரும்பான்மையாக பார்த்துருப்பீங்க, நீங்கள் எப்படி எடுத்தாலும் ஒரு செல்ஃபோனில் எடுத்தால் கூட அந்த கதையை வந்து நீங்கள் ஓடிடும். அது மா பார்க்குறவனுக்கு கனெக்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஓடிடும். இன்னொரு பக்கம் வணங்கான் வந்து பாலாவுடைய படம், சூர்யா வந்து அது உள்ளே வந்து அப்படியே நுழைஞ்சு இதுவாகி தள்ளி தள்ளி போய் இப்போ ஒரு வழியாக சுரேஷ் காமாட்சி அந்த படத்தை எடுத்து அந்த ட்ரெய்லர் கூட அந்த அளவுக்கு ஒன்றும் ரீச் ஆகலை. ஆனால் பாலா ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணியிருப்பார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, அதுவும் பின்னாடி போயிடுது. இப்போ சிக்கலே வந்து தங்கலானுக்கு வந்திருக்குது. அதுக்கு காரணம் வந்து டிமாண்டி காலனி டூ. ஏன்னா டிமாண்டி காலனி ஒன்று வந்து பெரிய எதிர்பார்ப்பு, பெரிய இட்டு, அதனுடைய தொடர்ச்சியாக இருக்கும்போது இந்த படம் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு, சூப்பர் ஹிட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ரெண்டாவது தியேட்டர் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதனால் ஒரு படைப்பாளியாக இருக்கும் பொழுது நீங்கள் பேசலாம். அந்த படைப்பாளி ஒரு பெரிய படத்தை எடுத்துவிட்டு அந்த சமயத்தில் வந்து ஒரு அரசியல் சார்ந்து, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரசு சார்ந்து, அரசு வந்து ஒரு அரசு இயந்திரம் தானே, அதற்கு எதிரான பேச்சுகள் பேசும் பொழுது அந்த அரசு பல நேரங்களில் நேரடியாகவும் சில நேரங்களில் இது போன்று மறைமுகமாகவும் சில குடைச்சல்களை கொடுக்க தான் செய்யும். அந்த குடைச்சல்களை எப்படி சமாளிக்கப் போகிறார்கள்? தங்கலான் ஆகஸ்ட் பதினைந்து வருமா வராதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.